என்னது, AIல ஃபோட்டோ அப்லோட் பண்ணால் நம்ம உடம்புல இருக்க மச்செல்லாம் வெளியே காட்டுதா? வாங்க ட்ரை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளே ஸ்டோர்லேருந்து ஒரு நல்ல AI download பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ அதில் நம்ம வந்து ஒரு நல்ல ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு நமக்கு வந்து ப்ராம்ப்ட் வேணும். நம்ம ஃப்ரெண்டு கைப்புள்ள ஒருத்தர் இருக்காப்புல, அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். டேய், நீ ஒரு ஃபோட்டோ போட்டிருந்த இன்ஸ்டாகிராமில், வாயில் ரோஸ் வச்சுட்டு, இங்கே ரோஸ் வச்சுட்டு, இங்கே ரோஸ் வச்சுட்டு, அந்த ப்ராம்ப்டை கொஞ்சம் அமுச்சு விடு. ஆ ஃப்ரெண்ட்ஸ், ப்ராம்ப்ட் ஆன் the வேல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்தோடனே நம்ம இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ப்ராம்ப்ட் அப்லோட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஜென்ரேட் பண்ணுவோம். இன்னும் 2-3 செகண்ட்ஸ் ஆகும் friends.
Well done, my boy.
இதோ வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஜென்ரேட் ஆயிருச்சு. ஆனால் ஒரு மேஜிக்கும் ஒன்று நடந்திருக்கு. என் பழைய ஃபோட்டோவில் ஃபுல் ஹேண்டு தான் போட்டிருக்கேன். நான் கயிறு எங்கேயுமே கட்டலை. ஆனால் அந்த டைம் கயிறு கட்டியிருந்த ஃபோட்டோ தான் அது. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணால் இந்த ஃபோட்டோலேயே கயிறு கட்டியிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உண்மையை சொல்லணும்னா இது ஒர்க் அவுட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். என் உடம்புல இருக்க மச்செல்லாம் தெரியுதா இல்லையான்னு தெரில. ஆனால் யாருக்கு தெரியாத என்னோட கயிறு கண்டிப்பாக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். அடிச்சேன்னா வச்சுக்கோ, நீ ஒரு ஃபோட்டோ அனுப்புனே, ஐயோ சார் கமலஹாசன் சார் நீங்களா அப்படின்னு பார்த்து உங்களை அப்படியே விதவிதமாக ரகரகமாக உனக்கு நான் மாற்றி மாற்றி ஜென்ரேட் பண்ணிகிட்டே இருப்பேனா? ஆளும் மண்டையும். ஏண்டா டேய், நீ ஒரு ஃபோட்டோ அனுப்பணுன்னே உடனே எல்லாம் ஜென்ரேட் பண்ண முடியாது. உன் பின்னாடி உனக்கு கொடுத்துருப்பேல ஆக்சஸ், கேலரி ஆக்சஸ் இல்லை கூகுள் ஃபோட்டோ ஆக்சஸ்ஸு, அதை வச்சு தான் உன் மூஞ்சி, உன் உடம்பு, உன் மச்சம், உன் டேட்டோ, உன் கயிறு, இப்படி உன் அங்க அடையாளங்கள் எல்லாத்தையுமே எடுத்து தான் உன்னை நான் செதுக்குறேன். அப்படியே ஒரு ஃபோட்டோ கொடுத்தோன்னே நாங்கள் நொட்டிடணுமாம்மா, நொட்டி ஷாருக்கான நினப்பு. போடாங்கிட்டு அடிச்சு போட போகிறேன். நிறைய பேர் வேற வெயிட்டிங்கில் நிற்கிறாங்க. ஜாவோ ஜாவோ எல்லாரும் வாங்க, லைன்ல நில்லுங்க, லைன்ல நில்லுங்க. அடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஃபோட்டோ இருக்குது, பயப்படாதீங்க பயப்படாதீங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஃபோட்டோ இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏஐ அண்ணா சொன்ன மாதிரி நம்ம ஒரு ஃபோட்டோ வச்சு எடுக்க முடியாது போல். நம்மளோட gallery access plus Google photo access, பின்னாடி இருக்க எல்லா ஃபோட்டோவையும் அலசி ஆராய்ஞ்சு தான் நம்மளுக்கு வந்து ஃபோட்டோ ஜென்ரேட் பண்ணி தருது. இப்போ இதுக்கு ஒரு முடிவு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.